வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. பனிரெண்டு லக்ன பலனில் இன்று சிம்ம லக்ன பலனை பற்றி பார்ப்போம். சிம்ம லக்னம். இவர்கள் ராஜகம்பீரம் உள்ளவர்கள். நல்ல வீரமும் குரல் வலிமையும் உள்ளவர்கள். எதிரிகளை கண்களினாலேயே பணிய வைக்கும் திறமை உள்ளவர். தங்களுக்கு சமமில்லாதவர்களுடன் பழக மாட்டார்கள். அலட்சிய போக்கு உள்ளவர். தான் என்ற அகம்பாவம் உண்டு. நல்ல செல்வமும் செல்வாக்கும் பெறுவார்கள். இவர்கள் நினைத்த வாழ்க்கை எளிதில் கிடைக்கும். நல்ல உயரமும் அதற்கேற்ற பருமனும் தலை பெரிதாகவும் காணப்படும். கர்வம் மிகுதியாக உண்டு. இவர்கள் ஆளுமைத்திறன் மிக்கவர்கள். இவர்கள் மற்றவர்களை தேடி செல்ல வேண்டியதில்லை. கொள்கை பிடிப்பு உள்ளவர்கள். இவர்கள் எடுத்துக்கொண்ட துறையில் வெற்றி அடைவார்கள். மக்கள் செல்வாக்கு இவர்களுக்கு அதிகம் இருக்கும். அதிகமாக சாப்பிடுவார்கள். யாருக்கும் இவர்கள் தலை வணங்க மாட்டார்கள். தந்தையை எதிரியாக கருதுவார். பேச்சிலும் செயலிலும் ஆளுமைத்திறன் உண்டு. குடும்ப பாசம் பெரிய அளவில் இவரிடம் இருக்காது. சமுதாய தொண்டில் ஈடுபட்டு தன் வீட்டை கூட மறந்து விடுவார். நல்ல பதவிகள் இவரை தேடி வரும். தலைமை தாங்கும் பொறுப்புகள் கிடைக்கும். பெண்களாக இருந்தாலும் அவரை சார்ந்தவர்களுக்காவது தலைமை தாங்குவார்கள். எதற்கும் கலங்காத நெஞ்சம் உள்ளவர்கள். எதையும் தைரியமாக செய்யும் மகா துணிச்சல்காரர்கள். எத்தனை எதிர்ப்பு வந்தாலும் திறம்பட சமாளித்து விடுவார்கள். பயம் என்பது இவர்களிடம் இருக்காது. இவர் பயப்படும் ஒரே நபர் மனைவி மட்டுமே. நல்ல உடல் உழைப்பு உள்ளவர்கள். நிம்மதியாக குறட்டை விட்டு தூங்குபவர்கள். சிம்ம லக்னக்காரர்கள் அகன்ற தோள்களையும் அதிகார மிடுக்கான பார்வையும் கம்பீரமான தோற்றத்தையும் கொண்டிருப்பார். பெருந்தன்மை உடையவர். தயாள குணம் கொண்டவர். புகழ் பெருமை ஏற்படும் வண்ணம் கண்ணியமாக நடந்து கொள்வார். பொதுமக்களிடம் மதிப்பும் மரியாதையும் பெற்றவர். கஷ்டப்படுகிறவர்களுக்கு மனமாற உதவி செய்வார். பொது காரியங்களுக்கு அதிக நன்கொடை அளிப்பவர். புகழ் பெற வேண்டும் என்ற உந்துதல் இயற்கையாகவே இவருக்கு இருக்கும். புகழுக்காக எதையும் செய்வார். தம்மை பற்றி தாமே பெருமையாக புகழ்வார். ஏராளமாக சம்பாதிக்கும் ஆற்றல் யோகம் உண்டு. இவர் அதிகாரமிக்க அரசாங்க பதவிகளில் இருக்கலாம். பொது வாழ்வில் சிறப்படைவார்கள். கர்வம் அதிகம் உடையவர். பேராசைக்காரர். தியாக எண்ணம் உடையவர். தன்னிலை தவறாதவர். சங்கீதத்தில் ஆர்வம் உண்டு. கலைகளில் நாட்டம் உள்ளவர். நிலையான கொள்கை கொண்டவர். முன்கோபக்காரர். கோபம் உடனே மறைந்துவிடும். உண்மையானவர். நம்பிக்கைக்கு பாத்திரமானவர். பகைமை எண்ணம் உண்டு. பழமைகளை விரும்புவார். சுய சிந்தனை உடையவர்.
சமயப்பற்று அதிகம் உண்டு. அனைத்து சமய கருத்துக்களையும் ஏற்றுக்கொள்பவர். சாஸ்திர அறிவு கொண்டவர். தொழில் மேலாளர், மேற்பார்வையாளர், உயர் பதவிகளை செய்பவர். அடிமை வேலை செய்யாதவர், அதை விரும்பவும் மாட்டார். அரசியல், அரசாங்க தொடர்புடைய வேலை தொழில் அமையும். பத்தாம் அதிபதியாக சுக்கிரன் வருவதால் நகைக்கடை, நகை தொழில் ஏற்படும். நோய் இருதயம், முதுகு தண்டுவடம் போன்ற பகுதிகளில் நோய்கள் ஏற்படும். முழங்கால், தசைப்பிடிப்பு போன்ற கால்களில் பிரச்சனை ஏற்படும். இன்று சிம்ம லக்னம் பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் கன்னி லக்னம் பற்றி பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.